சிம்மராசிக்காரங்க பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. என்னதான் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கவே ஆள் கிடையாது, ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. சிம்மராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கிறாங்க, சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்த கண்டக சனியாக இருந்தவர் உங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கண்டம சனியாக கடந்த 2.5 வருஷமாக வந்து ரொம்பவே கஷ்ட துன்பங்கள்லாம் பட்டு ஏதோ இப்போதான் தப்பி தவறி மேலே வந்துகிட்டு இருக்கிறோம். திடீர்னு அஷ்டம சனியா அவ்வளோதான் எங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருமா அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரையும் கேள்வி கேட்பீங்க. அஷ்டம சனியால் வந்து எல்லா நபர்களுக்குமே எந்த ஒரு ஆபத்துமே வராது. கிட்டத்தட்ட சிம்மராசிக்காரங்க ஒரு 1 கோடி பேர் இருக்கீங்க அப்படின்னா 1 கோடி பேருக்குமே அஷ்டம சனியால் ஆபத்து வந்துருமானா வராது. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கல்கள் தடுமாற்றம் எல்லாமே வருமே தவிர மற்றபடி யாருக்குமே எந்த ஒரு கெடுதலுமே நடக்காது. இதை நினைச்சு நிறைய சிம்மராசிக்காரங்க பயந்துகிட்டு இருப்பீங்க. ஐயோ அஷ்டம சனி வருது, நம்மளால தொழில் முன்னேற்றம் வராது, படிப்புல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நிறைய பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே வராது. உங்களுக்கு சிவனுடைய தயவு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு சிவன் பார்த்துக்குவார். அதுல இருந்து ஈஸியாக நீங்க தப்பிச்சும் வெளியே வந்துருவீங்க. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் நிறைய கசப்பு வேதனை எல்லாமே சகிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாட்களாக வந்து நடக்க இருக்குது. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்திலிருந்தே கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசிக்காரன் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சிம்மராசிக்கார கம்பேர் பண்ணும்போது மற்ற ராசிக்காரங்களை விட கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சிம்மராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்யறதுல முன்னோடினா அது வந்து முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. வரக்கூடிய நாட்கள் இருந்து சிம்மராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக நடைபெறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த 5 பேரும் சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. இது உங்களுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த நல்ல நல்ல பலன்களை எல்லாமே வந்து தரப்போகுது. எனக்கு கடந்த 2.5 வருஷமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு இப்போ 2025 வந்திருப்பீங்க. 2025 இன்னைக்கு வரைக்குமே வந்து சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கும். எங்கள் வாழ்க்கையில் எப்போதான் நல்லது நடக்கும் அப்படின்னு தான் நிறைய சிம்மராசியன்னு கேள்வி கேட்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. கடந்த ஆண்டுகளில் என்னென்னமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு 6 மாதமும் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு 6 மாத காலம் அப்படிங்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோக காலகட்டமாக பார்க்கப்படுது. ஏன்னா வந்து வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ இதெல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பகவான் மூலம் அது கண்டிப்பாக உங்களுக்கு பெற்று தருவார். சிம்மராசிக்காரங்க நல்லது நடக்க போதுன்னு தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் அவங்கள தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. சிம்மராசிக்காரங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களை நம்பி என்றைக்குமே சிம்மராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. உங்களால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துரோகம் வரக்கூடாது, துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நீங்கள் என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க, நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் ஒரு சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட சுயநலத்துக்காக அந்த கடன் வாங்க கிடையாது. குடும்பத்திற்காகவும் பெற்ற பிள்ளைகளுக்காகவும் அம்மா அப்பாவுக்காக மட்டும்தான் அந்த கடன் வாங்கியிருப்பாங்களே தவிர தவறான தீய பழக்கங்கள் மது பழக்கங்களுக்காக வந்து அந்த கடன் வாங்குறது இந்த சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையிலே சுத்தமாகவே கிடையாது. எப்படியாவது அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும், ஏதோ வாழ்க்கையில் கொஞ்சமாவது முன்னேறிடுவேன் அப்படின்னா வந்து சிம்மராசிக்காரங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. வரக்கூடிய நாட்கள் இருந்து இந்த 2025 முடியறதுக்குள்ள இந்த அத்தனை கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்க போறீங்க. இந்த வருடத்துக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் உங்களுடைய அனைத்துமே உங்க கடனுமே முடிய போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா வேலையின் அதிபதினு பார்த்தீங்கன்னா அது வந்து குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை நேரடியாக சிம்மராசிக்காரங்க மேலே இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏதோ இப்போ ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருப்பீங்க, அது குடும்ப சூழ்நிலைக்காக. ஆனால் நீங்கள் படிச்சு படிப்புங்கிறது வேற, நீங்கள் செய்யக்கூடியது வேலைங்கிறது வேலைக்கு சம்மந்தமே இருக்காது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த கவர்மெண்ட் வேலையோ இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பாக ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது.
சிம்மராசிக்காரங்களுக்கு தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலேயே வெற்றியாக மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, உங்கள் இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்கு இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே பதவி உயர்வோ சம்பள உயர்வோ சரியான மரியாதை எதுவுமே அந்த கம்பெனியில் கிடைச்சிருக்காது. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே அந்த சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை நினச்சி ரொம்ப வந்து மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைக்க போகுது. மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, பதவி, பொறுப்பு எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் நீங்கள் அடுத்து செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே உங்கள் பணத்தை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் கடந்த 2-3 வருஷமாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது. விரைவில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. திருமணமாகாத சிம்மராசி ஆண்களோ பெண்களோ விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது வரப்போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் பெண்ணும் கரெக்டாக அமைஞ்சிருக்காது. அப்படி இல்லைன்னா வந்து பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுவாங்க, வசதி வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை வந்து சிம்மராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய துணை இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு குழந்தை பேர் பாக்கியம் உங்களுக்கு விரைவில் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும்.
சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறையும். இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது அந்த அளவுக்கு அபரிவிதமாக இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே வந்து யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உறவைக்காரங்களாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஷேர் பண்ணாதீங்க. சிம்மராசிக்காரங்களுடைய உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்கள்லாம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.